அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இஸ்ரேலில் பல புதிய கண்டுபிடிப்புகள். அதில் இந்த mothers on the front movement என்று, அதாவது களத்தில் நிற்கும் போராளிகளின் தாய்மார்களுடைய இயக்கம், அவர்களும் இஸ்ரேலிய இராணுவமும் மறைத்து வைத்திருந்த சில உண்மைகள் வெளியே வந்திருக்கின்றன. அது இஸ்ரேலிய இராணுவத்தினர் செய்து கொள்ளுகின்ற தற்கொலைகளை பற்றியது. ஒரு தலைப்பு 637 + 10, 647ன்னு சொல்ல மாட்டாங்களாம், 637 + 10 படைவீர இஸ்ரேலிய இராணுவத்தினர் தற்கொலை செய்து இருக்கிறார்கள். போன வருஷம், இந்த வருஷம் மார்ச் 6 இஸ்ரேலிய இராணுவம் மறைத்து வைத்த ஒரு உண்மையை வெளியிட்டார்கள். 78,000 பேர் மறுவாழ்வு மையங்களிலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு தொடர்ந்து மறுவாழ்வு மட்டுமல்ல, மனநோய் சம்பந்தப்பட்ட எல்லா சிகிச்சைகளும் வழங்கப்படுகின்றன, மருத்துவமும் செய்யப்படுகின்றன என்று. இப்பொழுது இந்த ரெக்ரூட்மெண்ட் ரேட்டு 95 இருந்து முன்னாடியெல்லாம் 100 பேர் அழைச்சா 95 பேர் இஸ்ரேலிய இராணுவத்தில் போருக்காக வந்து விடுவார்கள். அது 75ஆக குறைந்து இப்பொழுது 50க்கும் கீழே குறைந்து விட்டது. இதுக்கு காரணம் சூசைடு என்று சூசைடும் ஆப்சன்டிசம், ஓடி விடுவது, வீட்டில் இருந்து ஓடி விடுவது. ஏன்னா வீட்டில் இருந்தால் வந்து பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவான் நெத்தன்யாகு, அதனால அவர்கள் ஓடிவிட்டார்கள். இப்போ இஸ்ரேலிய இராணுவம் ஒத்துக்கொள்கிறது, பல தளபதிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள். அண்மையிலே ஒரு தளபதி ஒரு காரில் இறந்து கிடந்திருக்கார், அவருடைய சொந்த காரில் துப்பாக்கி எடுத்து தலையிலே சுட்டு தன்னை மாய்த்து கொண்டு இருக்கிறார். இப்போ அந்த இஸ்ரேலி இராணுவ அமைச்சகம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நமக்கு வருத்தத்தை தருவது officers who commit suicide in our military are of the age group of 30 to 40. வாழ வேண்டிய வயதில் அவர்கள் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள், 30லிருந்து 40 வயதுக்கு உட்பட்டவர்கள். இப்போ ரீசெண்டாக ஒரு ஆள் காரில் தன்னை சுட்டுட்டு இருந்திருக்காரு, அவருக்கு வயசு 24, 24லே கமாண்டர் போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ இது மறைச்சு மறைச்சு வச்சு மறைக்கப்பட்ட புதைகுழிகளிலே இருந்து வந்த பிணங்கள் இந்த உண்மையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெளியில வர வர கேக் ஆர்டர், இந்த சூசைடு பற்றின செய்திகளை நீங்கள் வெளியே விடக்கூடாது. இதுக்கு நெத்தன்யாகுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், இந்த செய்தி போராளிகள் குழுக்களுக்கு போய் சேரும்போது அவர்கள் உற்சாகம் அடைவார்கள், இன்னும் அதிக வேகத்தோடு சண்டையிடுவார்கள் என்பது. ஆனால் கொலை செய்வதை இஸ்ரேல் சற்றும் குறைக்கவில்லை. 53,655 நித்தம் குறையாம 80லிருந்து 100 பேர் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஆனால் எதிர்புறத்தில் நீங்கள் பார்த்தால் 300லிருந்து 400, இப்பொழுது 450, கோஸ்டல் அட்டாக் ஆரம்பித்த பிறகு 500 கிட்ட நித்தமும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிகிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஒரு கணக்கு என்னன்னா, 2 மாசத்துல காசாவை பிடிச்சிடணும், இன்னும் 60 நாள் ஆகுமா?
ஆனால் போராளிகளுடைய கணக்குப்படி இவர்கள் 2 மாதத்துக்குள்ளால இஸ்ரேலையே மொத்தமாக அழித்து விடுவார்கள். இப்போ போராளிகளை பற்றி இஸ்ரேலிய ஊடகங்கள் என்ன எழுதுகின்றன என்று சொன்னால், they are growing strength to strength என்ற அடிப்படையில் எழுதுகிறார்கள். இதனிடையே இந்த Jewish committee, American Jewish committee ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறது. அமெரிக்காவில் யூத மக்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடங்கிவிட்டன. அவற்றை அவர்கள் ஒரு பெரிய அறிக்கையாக தந்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் எங்குமே யூதர்கள் தனியாக போக முடிவதில்லை, மக்கள் அவ்வளவு கோபத்தில் இருக்கிறார்கள். அந்த ஹேட் கிரைம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இங்க காசாவில் ஜெனோசைட் பண்றது நீங்க தானே, குழந்தைகளை கொலை செய்தது நீங்கள் தானேன்னு மக்கள் ஹராஸ் பண்றது மட்டுமல்ல, சிலர் அடிக்கவும் செய்கிறார்கள். இந்த உண்மைகளெல்லாம் எப்போ வெளியில வந்திருக்குன்னு சொன்னா, நேற்று வாஷிங்டன் டிசியில ஜூயிஷ் மியூசியத்தில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனை யூதர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு வரும்போது ஒரு 2 யூதனை துப்பாக்கியால் சுட்டு கொன்று விட்டான். அவன் ஒரு முஸ்லீமாக இருக்கும் என்று சந்தேகப்பட்டு ஒரு இளைஞனை, இல்லினாய்ஸை சேர்ந்த ஒரு இளைஞனை அமெரிக்க இராணுவம் கைது செய்திருக்கிறது. ஆக இந்த இஸ்ரேல் நடத்துகின்ற காசா கூட்டுப்படுகொலை உலகமெங்கு எதிரொலியை உருவாக்கி உலக மக்களெல்லாம் யூதர்களை கண்டால், அங்காடியிலே கண்டால், மற்ற இடங்களிலே கண்டால் அவர்களை மனநோகும்படியாக பயங்கரமான வார்த்தைகளால் திட்டுகிறார்கள். ஏன்னா கொலை செய்கிற ஆட்கள் தானே அப்படின்னு. இப்போ ஹிட்லர் ஹீரோ ஆயிடுவான் போல தெரியுது. இந்த யூதர்களை அழித்தது எவ்வளவு சரியானது என்று மக்கள் எல்லாம் உணர்கிறார்கள். ஹமாஸ் ஒரு அறிக்கை விட்டுருக்கு. இப்போ அந்த 30 நாடுகளை சார்ந்த டிப்ளமேட்ஸை சுட்டிருக்கான் பாரு. அவங்க காயம் படலைங்கிறாங்க, நாளைக்கு நாளை கழிச்சு தான் எத்தனை பேர் செத்தான்னு தெரியும். அரபு யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இருந்து வந்தவங்களை சுட்டிருக்கான். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், மொத்த உலகத்துக்கும் இஸ்ரேல் ஒரு பெரிய ஆபத்து என்பதை காட்டுகிறது. ஆகவே இஸ்ரேல் இந்த பூமியில் இருக்கும் வரைக்கும் நிம்மதி இருக்காது. அவர்களை ஆணித்தரமாக எதிர்க்கிற நாங்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் நீதிக்காக போராடுகிற சமுதாயம். அதில் வருகின்ற இழப்புகள் அது 53,000 54,000 கிட்ட போகுது, 53,655 ஆக இருந்தாலும் இந்த ஷஹீதுகள் தான் ஒரு பெரிய உலகத்தின் மிகப்பெரிய நாசகர சக்தியாகிய இஸ்ரேலை எதிர்த்து நிற்கிறது என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்கர் தவானா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.